இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவங்களோட வச்சுக்கோங்க.
கேமரா எடுக்கிறல ஆர்வம் அதிகமாக இருக்குண்ணே. ஆடு.
பார்ப்போம் பார்ப்போம்.
இது இங்கே பாருங்க.
கிளம்பு சுற்றி போகணும். அந்த மாலை வாங்கிக்கிறா அவரு. அந்த மாலை இருக்காமா? அது ஃபோன் சொல்லு சின்ன மாலை.
கொஞ்சம் முன்னாடி வந்து பின்னாடி முடி இருக்கும்போது எடுத்துக்கலாம்.
என்ன இருந்தாலும் மூஞ்சி அப்படி தானே இருக்கும், பரவாயில்ல.
பாத்தியா? முடி இந்த முன்னாடி நல்லா எடுத்துக்கலாம்.
இந்த குளங்காரங்க
இரியா வாணி எடுத்துட்டு இரியா செம்பட்டு.
போடாங்க, வேலை போடலாம்.
இந்தாயா, இந்த செம்பு இந்தா.
இந்த ஆட்சி கொண்டு வந்தாங்க, அந்த அத்தை கொண்டு வந்தாங்க.
புகைப்பட்டு நீ.
அம்மா,
அப்போ இங்கே தான் வரும் பாரு. சாமி இப்படி.
யாரை பார்க்க போகிறீங்க? ஆ சொல்லுங்க. இந்த சினிமா வர அவர்.
ரிஷிது அழுதுட்டு வர ரிஷிது.
ஏ டமுக்கு வந்துருக்கு, டமுக்கு. ஏ டமுக்கு, டமுக்கு வந்துருக்கு, டமுக்கு.
தம்பி.
ஓடியா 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 ஓடியா. வா வா, வாங்க போவோம். அட மண்டில் அடிக்க வா, இங்க வா, அவனை வெளுக்கேன். அடிச்சுட்டே சிரிக்க நீ.
எதுக்கு இங்க வந்தவனே அழுகுறான்.
இங்கே புகை இருக்குது.
வீட்டுல வரல, அவங்க ஊர்ல பொங்கலா காப்பு கட்டிட்டாங்களாம்.
அடுத்தெல்லாம் உட்கார வைங்க, டைம் ஆகுது.
இந்த சாமி.
எது தேய்க்கா?
ஏம்மா பாப்பா
ஏலே அங்கே போய் கொள்றா.
அவங்க குளிக்க சொன்னாங்க.
ஐயோ, இது மண்டை உன் பையன் கையில் வச்சுக்காரு.
டேய்தான் எதுக்கு?
இந்த வரேன் வரேன்.
இரு இரு.
கும்பிடுங்கப்பா, கும்பிடுங்க சாமி, கும்பிடுங்க. வாங்க வா.
டேய் என்ன வீடியோ?
மட்டும் பாருங்க.
குளிக்க வருவான்.
வாங்க, நல்லா இருக்கியல்ல? நல்லா இருக்கோம். பிள்ளைங்க நல்லா இருக்குல்ல?
வாங்க வாங்க சார்.
சரிமா இருக்கீங்களா?
இருக்கேன்.
அது வெள்ளை பொங்கல் எடுத்துட்டியா?
மாஸ்டர் என்னத்தை கண்டிட்டு இருக்காரு?
போட்டு சரியா வரும். நல்லா வந்துருக்குல்ல? நல்லா வந்து சரி.
ஓ முதல்ல கேட்கேன், என்னத்தை கண்டிட்டு இருக்கிற?
வாங்க வாங்க எடுங்க.
என்னத்தை கண்டிட்டு இருக்கிற கேட்டா
என்ன மாதிரி தெரியல.
அவர் சொல்லணும்ல, வாயத்தை சொல்ல மாட்டேக்காரு.
சேமியா.
ஆ
பேசுன மாதிரி குடிக்குதா? இன்னொரு கரண்டி இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டு வரேன் வரேன் வரேன். அங்கே இடம் இருக்கா? அது யாரும் உட்காரலையா? நீங்கள் போங்க, அங்கிட்டு போங்க. நீங்கள் அங்கே போங்க, நான் அங்கிட்டு உட்காருவேன். ஏன் நீங்கள் அங்கிட்டு உட்காருங்க.
போங்க போங்க போங்க.
ஐயா அது
மோட்ரு போட சொல்லுவாங்க.
ஆனால் நிரம்பி வழியா மோந்து தான் குளிக்கும் போது தெரியுது. இது விழுந்துச்சா?
இதில் தான் பிடிச்சி வச்சோம் அந்த தண்ணி.
அப்படியா? கொஞ்சம் இருக்காம கொஞ்சம் யாருக்கும் இருந்திருக்கும். தட்டு இருந்துச்சு, இல்லை போயிட்டு இருந்துச்சு. இவன் வந்து அவன் வஞ்சிட்டு இருந்தான் நேரம்.
இல்லை இருக்கட்டும், அம்மா கூட போயிட்டு வரேன். இங்கிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
GR TV நேயர்களுக்கு
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சதுரகிரியில் சுந்தர மகாலிங்கம் திருக்கோயிலில் இருக்கிறோம். இப்போ கெடா சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு.
எங்க வீட்டு விருந்து இன்னைக்கு ஸ்பெஷல்.
நல்லா பேசணும்.
வடிவேல் மாதிரி குனிஞ்சு விட்டுட்டு போறாரு வீடியோ.
ம். அது ரெடியா சாப்பாடு ரெடியாச்சா? வருவாடா அது?
தண்ணி. போயா போயா, டைம் இல்ல, டைம் இல்ல, டைம் இல்ல.